VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard இங்கிலீஷில் லெசன் த்ரீல poem வந்து பார்க்க போகிறோம். I am every woman. இந்த poem வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா ராக்கி நாரியானி ஷெர்க் வந்து எழுதியிருக்காங்க. இந்த போயம்ல வந்து எதை பற்றி சொல்கிறாங்கன்னா வந்து பெண்களை பற்றியும் அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்குள்ள எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்க எப்படி வந்து எல்லாரையும் பார்த்துப்பாங்க, அவங்கள வந்து நம்ம எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்களோட க்ரோத் இந்த நேஷனுக்கு அவங்களோட க்ரோத் வந்து எப்படிப்பட்டது, இந்த மாதிரியான விஷயத்தை தான் வந்து இந்த போயம்ல வந்து சொல்றாங்க. வாங்க, இந்த poem வந்து memory poem, கண்டிப்பாக எக்ஸாம்ல வரக்கூடியது. அதனால வந்து ஃபுல்லாகவே நல்லா படிச்சுக்குங்க. இதில் ஸ்பெல்லிங் வந்து மிஸ்டேக் இல்லாமல் வந்து நல்லா வந்து எழுதி கூட்டு படிச்சுக்குங்க. ஃபுல்லாகவே படிச்சுக்குங்க poem லைன்ஸு. எந்த லைன் வேணாலும் எக்ஸாமில் வந்து கேட்கலாம், இல்லை ஃபுல்லாகவே வந்து எழுத சொல்லலாம். அதனால நல்லா படிச்சுக்குங்க இந்த போயமை. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பாருங்க. A woman is beauty innate அப்படின்னா உமன் வந்து பிறவியிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அழகா இருக்கவங்க, அவங்க மனதளவுலையும் அழகாக இருப்பாங்க, இயல்பாகவே அவங்க அழகாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. A woman is beauty innate. Second line பாருங்க. A symbol of power and strength. அவங்க வந்து எதனோட அடையாளம் அடையாளமா இருக்காங்கன்னா அவங்களோட பவர், அவங்களோட ஆற்றலும் அவங்களோட வலிமைக்கு வந்து ஒரு அடையாளமா வந்து திகழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. She puts her life at stake. இவங்களோட லைஃப்பை வந்து இவங்களோட வாழ்க்கையே வந்து நமக்காக வந்து அடமானம் வைக்கிறாங்க, பணயம் வைக்கிறாங்க, ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. She is real, she is not fake. இவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு பெண்கள் பார்த்தீங்கன்னா ரியலாக உண்மையாகவே நடந்துப்பாங்க. எதையும் வந்து ஃபேக்காக வந்து நமக்காக நடிக்க மாட்டாங்க. உண்மை ரியலாகவே நம்ம கிட்ட அன்பாக வந்து இருப்பாங்க, எந்த விஷயத்துக்காகவும் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல இருக்கிற மீனிங் ஸ்பெல்லிங்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுங்க. உமன், உமனோட ஸ்பெல்லிங் பாருங்க. W O M A N woman, woman is beauty. பியூட்டியோட spelling பாருங்க. B E A U T Y, beauty, beauty. Innate, in I N innate, N A T E E, N A T E innate, I N N A T E innate. A symbol, symbol, S Y M symbol, B O L bol, symbol of power. பவரோட spelling பாருங்க. P O W E R power. And strength, S T R E N G T H strength, strength. She puts her life at stake. ஸ்டேக்கோட spelling பாருங்க. S T A K E stake, S T A K E stake. She is real. ரியலோட spelling R E A L real. She is not fake, F A K E fake. First paragraph புரிஞ்சுதுங்களா? இவங்க வந்து இயல்பாகவே உன் சின்ன வயசுலேருந்தே அவங்க பிறவிலே வந்து அழகாக இருப்பாங்க. அவங்க வந்து எதற்கு அடையாளமாக அவங்களோட ஆற்றல் வலிமைக்கு அடையாளமாக இருக்காங்க. இவங்களோட லைஃபையே ரிஸ்க் அடமானம் வைக்கிறாங்க நமக்காக வாழ்க்கையே. இவங்க வந்து எல்லாத்துலயுமே வந்து ரியலா உண்மையா இருப்பாங்க, எதையுமே வந்து நடிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். அடுத்த பேராகிராஃப் பாருங்க. இந்த summer of life she is ready to see in spring. அதாவது இது வந்து என்ன எதை கம்பேர் பண்ணி சொல்றாங்கன்னா, சம்மர் கோடை காலத்தை வந்து நம்மளோட துன்பமா வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. த சம்மர் ஆஃப் லைஃப், அதாவது கோடை காலம்னா துன்பம்னு அர்த்தம். துன்பமா வந்து கம்பேர் பண்றாங்க. கஷ்ட காலம் வந்தாலும் அவங்க வந்து அந்த கோல கோடை காலத்தை என்ன நினைப்பாங்கன்னா, she is ready to see in spring. அந்த கஷ்டமான சூழ்நிலையை கூட அவங்க வந்து ஸ்ப்ரிங், ஸ்ப்ரிங்னா வசந்த காலமா நினைச்சு வந்து பார்ப்பாங்களாம். இது வந்து இந்த துன்பம் முடிஞ்சாலும் நமக்கு அடுத்தது வந்து நம்ம வசந்த காலம் வரும், இனிமையான காலம் வரும் அப்படின்னு வந்து அதை அதை நோக்கி வந்து பயணிப்பாங்கன்னு சொல்றாங்க. She says spring will come again my dear. நம்ம கோடைக்காலம் வந்து வந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப ஸ்ப்ரிங் சீசன் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. She says spring, spring வரும், வசந்த காலம் நமக்கான காலம் வரும். ஸ்ப்ரிங் will come again, திரும்ப வரும். My dear, நீ கவலைப்படாத. நீ my dear அன்பு அன்பானவர்களே, நீங்க கவலைப்படாதீங்க. கோடைக்காலம் போயிடுச்சுன்னா சம்மர் ஸ்ப்ரிங் சீசனும் நமக்கு அகெயின் வரும் நமக்காக அப்படின்னு சொல்றாங்க. Let me care for the ones who's who's who are near. இவங்க வந்து யார் இவங்க கூட வந்து கே பக்கத்துல இருக்காங்களோ அவங்கள வந்து கேர் பண்ணிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. Let me care for the ones who are near. அவங்களுக்காக கூட யார் இருக்காங்களோ அவங்க வந்து கேர் பண்ணி நல்லா பார்த்துப்பாங்கன்னு சொல்றாங்க. She is the woman, she has no fear. அவங்க அவ தான் உமன், அவளுக்கு வந்து பயமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. The summer, S U M M E R, summer of life, she is ready to see in spring, S P R I N G, spring. She says spring will come again, my dear. Let me care for the ones, ones who are near, N E A R, near. She is the woman, she has no fear, F E A R, fear. At the paragraph. Strong is she is she in her faith and belief. இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இவங்களோட நம்பிக்கை அண்ட் நம்பிக்கை வைக்கிற விஷயங்கள்ல வந்து இவங்க வந்து உண்மையில உண்மையாகவும் ஸ்ட்ராங்காகவும் வந்து இருப்பாங்கன்னு சொல்றாங்க. Persistence is the key to everything. இவ் பெர்சிஸ்டன்ஸ் என்னன்னா விடாமுயற்சி. இவங்க எந்த விஷயத்தையுமே விடாமுயற்சியோட செஞ்சுட்டே இருப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு கீ மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. Says she despite the sighs and groans and moans. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த நமக்கான தவிப்புகள், எந்த தவிப்புகள் இல்ல புலம்பல்கள் புலம்பல்கள் இல்ல சோக குரல் நமக்கானது எது இருந்தாலுமே நம்ம எப்படி இருக்கணுமா? She is strong in her high faith. இவங்க வந்து ஸ்ட்ராங்கா, ஒரு திடமா, ஒரு விசுவாசமா, ஒரு நம்பிக்கையோட நிலையா வந்து இருப்பாங்க. She is strong in her faith, firm in her belief. இவங்களோட நம்பிக்கையில உறுதியா வந்து இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ துக்கங்கள், எவ்வளோ புலம்பல்கள் வந்து இருந்தாலும் இவங்க வந்து எல்லா அவங்களோட நம்பிக்கையில ஒரு வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருப்பாங்கன்னு சொல்றாங்க. Strong, S T R O N G, strong is she in her faith and belief. இவங்களோட ஃபெய்த்லையும் பிலீஃப்லையும் இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஃபெய்த்தோட ஸ்பெல்லிங் பாருங்க, F A I T H faith and belief, B E L I E F S belief. Persistence, பெர்சிஸ்டன்ஸ்னா என்னதுன்னா விடாமுயற்சி. P E R persist, S I S S persistence, T E N C E tense, persistence is the key to everything. E V E R Y everything, T H I N G thing, says she, despite the sighs and groans and moans. Despite, D E S P I T E, despite sighs, S I G H S sighs and groans, G R O A N S groans, moans, M O A N S moans. She is strong, S T R O N G strong in her faith, F A I T H faith, firm, F I R M firm, belief, B E L I E F belief ஓட ஸ்பெல்லிங் நல்லா படிச்சுங்க. அடுத்து பேரரா, She is a lioness, don't mess with her. இவங்க வந்து ஒரு பெண் சிங்கம். அவங்கள வந்து கேலி செய்ய நினைக்காதீங்க, அவங்கள அவங்கள வந்து கேலி செய்யாதீங்க, அவங்களோட சிங்கம், அவங்க பெண் சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. She will not spare you if you are a prankster. இவங்க வந்து உங்க நீங்க வந்து அவங்கள வந்து இது பண்ணாதீங்க, குறும்புத்தனமா அவங்கள வந்து இது பண்ணீங்கன்னா, அவங்கள சீண்டிங்கன்னா அவங்க வந்து உங்களை விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்கள நீங்க தேவையில்லாம ஒரு பிராங்க் பண்ணீங்கன்னா, அவங்கள சீண்டிங்கன்னா அவங்களை உங்களை விட்டே வைக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. Don't ever try to saw her pride, her self respect. அவங்களோட ப்ரைடையும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டையும் வந்து கெடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. She knows how to thaw you, saw you, so beware. அவங்களுக்கு தெரியும், அவங்கள வந்து நீங்க ஏதாச்சும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டையும் ப்ரைடையும் கெடுக்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களை வந்து எப்படி அடக்குறது, உங்களை எப்படி அழிக்கிறதுன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் பெண்களுக்கு. ஸோ பிவேர் அப்படின்னு சொல்றாங்க. உஷாரா இருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. She is a lioness, L I O N E S S lioness. Don't mess, M E S S mess with her. She will not, she will not spare you if you are a prankster. Spare, S P A R E, spare. Prankster, P R A N prank K prankster, S T E R ster, prankster. Don't ever, ever try to saw her pride, P R I D E pride, her self-respect, L S E L F self respect, R E S P E C T respect. She knows how to thaw, thaw spelling T H A W thaw you saw you, so beware, B E W A R E beware. She is today's woman, today's woman dear. இவங்க இன்றைய பெண்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க. டுடேஸ் உமன் இப்படிதான் இருப்பாங்க. Today's woman dear, love her. அவங்கள டுடே உமனை எப்படி நம்ம பார்த்துக்கணுமா? லவ் ஹேர், அவங்க மேல அன்பா இருங்க, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. கீப் ஹர் நியர், அவங்கள வந்து பக்கத்துல வச்சுக்கோங்க, உங்க லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. Is today's woman, today's woman dear, love her, respect, R E S P E C T respect her, keep her near அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க. பெண்களை பத்தி அவங்க எப்படி இருக்கணும் நீங்க அப்படின்றத பத்தி இந்த poemல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது மனப்பாட பாட்டு, நல்லா வந்து படிச்சுக்குங்க. இதில் எதனா டவுட் இருந்தா வந்து கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.